இன்னைக்கு வந்திருக்கும் பார்வையாளர்களும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று இந்த வேண்டுதலில் நீங்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் பார்வையாளர் சொந்தங்களும் ஆண்டோர் மக்களும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று இந்த வேண்டுதலில் நீங்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அது மட்டுமல்ல, இந்த வேண்டுதல் பாடல் வரும் பொழுது கவனிங்க, இல்லைங்க ஒரு நிமிஷம் பிரபு. இந்த வேண்டுதல் பாடல் வரும் பொழுது நீங்கள் எல்லாம் கண்ணிமைகளை திறந்திருக்க கூடாது, கண்ணிமைகள் எல்லாம் மூடி இருக்கணும். யாருக்கு கட்டுப்படுற மாதிரி இல்லையா, அவரவர்களுடைய குலதெய்வத்திற்கு கட்டுப்படணும். உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். கண்டிப்பா ஒரு ஒரு வீட்டிலையும் ஒரு குலதெய்வம் இருக்கும். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், இந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் உங்க வீட்டுல குலதெய்வம் எது என்கிறத நீங்க கேட்டு வரணும். உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். அதே போல வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை மட்டுமே உங்களுக்கு இருக்கணும், உங்க மனதுக்குள்ள இருக்கணும். அங்காரு துண்டு தூக்கி போட்டு விளையாடுறது கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளாது காராள கலைச்சங்கம். இதை வந்து வேண்டுதல்னு சொன்னோம், நான் உங்க குலதெய்வத்துக்கு கட்டுப்படுங்கன்னு சொன்னோம். அதனால நாங்க இங்க பாட்டுக்கு மைக்கில் பேசிட்டு இருப்போம், நீங்க அங்க பாட்டுக்கு விளையாண்டு இருப்பது அல்ல. உங்களுடைய குலதெய்வம் மட்டுமே உங்களுடைய மனதில் இருக்க வேண்டும். இது எல்லாத்துக்குமான இல்லை, உங்களுக்கானது. அந்த வேண்டுதலை நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும். அதே போல வந்திருக்கும் பார்வையாளர்கள் உங்களுக்கு தான், நீங்க உங்க மனசுல உங்க குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த பாடல் ஒலிக்கும் பொழுது உங்க குலதெய்வம் மட்டுமே உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த இனிமையான நேரத்தில் அந்த வேண்டுதலை காராள கலைச்சங்கம் மூலமாக நாங்கள் வைக்கிறோம். மலர்ச்சி.
கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே எல்லை இல்லாதானே எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உன்னை உணரும் அறிவை என்னுள்ளருள்வாய்.
சுற்றமனைத்தும் காப்பவனே, செய்தொழிலில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு. கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு, அகத்திலும் புறத்திலும் வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.
அப்படியே உங்கள் குலதெய்வத்தை மட்டுமே நினைவில் இருக்கட்டும். ஒரு நிமிடம் மௌனமாக தியானத்தில். நன்றிங்க. நம்ம எல்லா நாளும் சொல்றதான், எங்கேயோ பிறந்தோம் எங்கேயோ வளர்ந்தோம். இன்னைக்கு காராள வம்ச கலைச்சங்கம் அப்படிங்கிற ஒரு குடும்பத்துல நம்மெல்லாம் ஒற்றுமையா ஒரே குடும்பமா பயணிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் காராள வம்ச கலைச்சங்கம் உங்களுக்காக உழைத்துக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய ஆவல்பட்டி நிர்வாகி சேகர் மச்சானுடைய மகளுக்கு இன்றைய பிறந்த நாள். தட்சிதாவுக்கு தூக்குங்க, தூக்குங்க, உள்ளே தூக்குங்க, உள்ளே தூக்குங்க. தட்சிதா, அனைவருடைய வாழ்த்துக்கள். லா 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 லா.
லா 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 லா.